வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்லேருந்து அருமையான வண்டி, அட்டகாசமான வண்டி ஒன்று வந்து பாருங்கள். Ford Fiesta petrol. இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், மூணு ஓனர். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சாலிடாக கிடைக்கும் சார் மைலேஜ். லிட்டருக்கு பதினஞ்சு கிடைக்கும் மைலேஜ். அதுக்கு முன்னாடி என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் லைவாக வீடியோ பார்க்குறவனுக்கும் என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் paper current, insurance current sir. வண்டி தெளி தெளிவான வண்டி, அடி ரீப்ளேஸ்மெண்ட்டாக மாதிரி எதுவுமே இருக்காது வண்டி, தரமான வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி பர்சன்ட் இருக்குது சார் டயர்லாம். ஒரு செடான் டைப்பில் கம்மியான விலைக்கு தான் அந்த வண்டி நான் தரப்போகிறேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கேட்டார், அவ்வளோ நான் போகாதுன்னு சொல்லிட்டேன். வெறும் எண்பதாயிரத்து இந்த வண்டி தரலாம் சார். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிடையாது, வெறும் எண்பதாயிரத்துக்கு இந்த வண்டியை தரலாம் சார். கம்மியான பட்ஜெட்டில் நிறைய பேர் வண்டி கேட்டிங்க, ஓட்ட கற்றுக்கிறதுக்கு அட்டகாசமான வண்டி, ஓட்ட பழகிறதுக்கெலாம் வந்து அருமையான வண்டி. ஃபோர்ட் ஃபீஸ்டா செடான் டைப்பில் அருமையான வண்டி சார். இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும் சார். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாங் டிரைவிங்க்கும் அட்டகாசமான வண்டி சார். லாங் டிரைவிங்க்கு வந்து உடம்பு வலி தெரியாது, அவ்வளோ அருமையாக வண்டி ஓட்டுறதுக்கு. ஃபோர்ட் ஃபீஸ்டாக செடான் டைப்பில் ஏசி பார்த்தா கூலிங் அவ்வளோ அருமையாக சார் இந்த வண்டியில். ஏசி சில்னஸ்லாம் அட்டகாசமாக இருக்குது. இதோட கிலோமீட்டர் ஓடிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓடிது சார் கிலோமீட்டர். பெட்ரோல் வண்டி தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓடிக்குது. கம்பெனிலே வர இன்ஃபில்ட் செட்டு சார். செட்டுலாம் அட்டகாசமாக இருக்கும். நல்லா leather seat cover, floor mat, engine oil service, gear box oil service, suspense work எல்லாமே பண்ணியிருக்கேன் சார். வண்டி தெள்ளம் தெளிவாக இருக்கும். பெட்ரோல் தான், அடிப்படாத வண்டி சார். இன்ஜின் ஆயில் போக தூக்காது, நல்லாயிருக்கும் வண்டி. வெறும் எண்பதாயிரத்துக்கு நேரில் வாங்க, பேசி எடுத்துத்தரேன் சார் வண்டி. தயவுசெய்து கம்மி பண்ணிடாதீங்க. ட்ரையாக எண்பதாயிரத்துக்கு கொடுக்கலாம் சார் வண்டி. இடம் நிறைய பேர் எங்கே தெரியும், ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot sir. Arcot bus stand வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பாருங்க. வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல்ஸ் பண்ண எல்லாமே இருக்குது வண்டி. ஏ டு செட் இருக்குது வண்டி. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. டிஸ்பிளேல மூணு நம்பர் தரேன். தேவைப்படுறவங்க நேரில் வந்து வண்டி பார்த்து எடுத்துங்க சார். வண்டியும் ஓட்டி பார்த்தேன், அட்டகாசமாக சார் வண்டி ஓட்டுறதுக்கு. சாரி சார் சொல்ல மாட்டேன், ஃப்ரண்ட் கிளாஸ் வின்ஷீல்டு கிராக்காக இருக்கும், உடஞ்சிருக்கு, அதை மாற்றிங்க. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.